அல்லேலூயா பாடல் பாடி அன்பின் தேவன் தம்மை துதித்திடுவோம். அவர் செய்த நன்மை கூறி அனுதினமும் மகமகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா பாடல் பாடி அன்பின் தேவன் தம்மை துதித்திடுவோம். அவர் செய்த நன்மை கூறி அனுதினமும் மகமகிழ்ந்திடுவோம். நன்றிகள் சொல்வோம் நம் முழு இருதயத்துடனே. நாடியே செல்வோம் நாம் கொண்ட முழு பலத்துடனே. நன்றிகள் சொல்வோம் நம் முழு இருதயத்துடனே. நாடியே செல்வோம் நாம் கொண்ட முழு பலத்துடனே. அல்லேலூயா பாடல் பாடி அன்பின் தேவன் தம்மை துதித்திடுவோம். தம்புருவும் வீணைகளும் இசைக்கட்டுமே, தாளங்களும் கீதங்களும் ஒலிக்கட்டுமே. தம்புருவும் வீணைகளும் இசைக்கட்டுமே, தாளங்களும் கீதங்களும் ஒலிக்கட்டுமே. திசைகளெல்லாம் அதிரும்படி தேவனின் நாமத்தை முழங்கட்டுமே. ஜெயம் கொடுக்கும் இயேசுவுக்கே துதிகனம் மகிமைகள் செலுத்தட்டுமே. உள்ளங்கள் எல்லாம் உற்சாகத்தில் நிரம்பட்டுமே. எண்ணங்கள் எல்லாம் நம் இயேசுவை துதிக்கட்டுமே. உள்ளங்கள் எல்லாம் உற்சாகத்தில் நிரம்பட்டுமே. எண்ணங்கள் எல்லாம் நம் இயேசுவை துதிக்கட்டுமே. அல்லேலூயா பாடல் பாடி அன்பின் தேவன் தம்மை துதித்திடுவோம். ஆளுகையின் ஆவி அவர் இறங்கட்டுமே, ஆனந்த தைலத்தில் சபை குளிக்கட்டுமே. ஆளுகையின் ஆவி அவர் இறங்கட்டுமே, ஆனந்த தைலத்தில் சபை குளிக்கட்டுமே. விடுதலையின் ஆவியினால் வேதனை துன்பங்கள் விலகட்டுமே. விருப்பங்களும் தேவைகளும் வேதத்தின் நாயகர் கொடுக்கட்டுமே. வல்லமை ஆராய் நம் சபையினில் புரளட்டுமே. வார்த்தையானவர் வந்து நமக்குள்ளே வசிக்கட்டுமே. வல்லமை ஆராய் நம் சபையினில் புரளட்டுமே. வார்த்தையானவர் வந்து நமக்குள்ளே வசிக்கட்டுமே. அல்லேலூயா பாடல் பாடி அன்பின் தேவன் தம்மை துதித்திடுவோம். தேசங்களில் எழுப்புதல் பெருகட்டுமே, தேவ அன்பு அனைவருக்கும் கிடைக்கட்டுமே. தேசங்களில் எழுப்புதல் பெருகட்டுமே, தேவ அன்பு அனைவருக்கும் கிடைக்கட்டுமே. இளைஞர்களும் யுவதிகளும் இயேசுவை விதைத்திட எழும்பட்டுமே. இதுவரைக்கும் செயல் புரிந்த எதிரியின் கோட்டைகள் நொறுங்கட்டுமே. இயேசுவே தெய்வம் என்று இதயங்கள் உணரட்டுமே. இயேசுவின் ருசி இந்த உலகெங்கும் அறியட்டுமே. இயேசுவே தெய்வம் என்று இதயங்கள் உணரட்டுமே. இயேசுவின் ருசி இந்த உலகெங்கும் அறியட்டுமே. அல்லேலூயா பாடல் பாடி அன்பின் தேவன் தம்மை துதித்திடுவோம்.